சினிமாவிற்குள் நுழைந்து பத்து வருஷத்தில் கிட்டத்தட்ட இருபது படங்களுக்கு மேல் நடித்து அடுத்தடுத்து வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொண்டு பிஸியாக நடித்து வரும் முன்னணி நடிகர்களில் ஒருவராக sivakarthikeyan இருக்கின்றார். வாய்ப்பு கிடைக்கும் போது அதை கெட்டியாக பிடித்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வர வேண்டும் என்று சொல்வார்கள். இதற்கு உதாரணமாக sivakarthikeyan ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்து ஆலமரமாக வளர்ந்து நிற்கின்றார். அந்த வகையில் இருபத்தி இரண்டாவது படமாக கமல் தயாரிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் முன்னாள் மறைந்த மேஜர் முகுந்த் வரதராஜன் பயோபிக் கதையில் அமரன் படத்தில் நடித்து வருகின்றார். இந்த படத்தின் படப்பிடிப்பு அனைத்தும் முடிந்த நிலையில் போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் நடைபெற்று வருகிறது. இதுவரை வித்தியாசமான கதையை எடுத்து நடிக்காத sivakarthikeyan முதன் முதலாக ஒரு ராணுவ வீரர் கதையில் நடித்திருக்கின்றார். இந்த படம் வருகின்ற அக்டோபர் முப்பத்தோராம் தேதி ரிலீஸ் ஆக போகிறது. இதனை அடுத்து எஸ் கே டுவெண்ட்டி த்ரீ படமாக ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் என் வி பிரசாத் தயாரிப்பில் நடிப்பதற்கு கமிட் ஆகி இருக்கின்றார். இதில் இவருக்கு ஜோடியாக ருக்மணி வசந்த் நடிக்கின்றார். அனிருத் இசையமைக்கிறார். அத்தோடு இருநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்படுகிறது. இந்த படத்தின் கதையை முதலில் விஜய்க்காகத்தான் இயக்குனர் தேர்வு செய்து வைத்திருந்தார். ஆனால் சில சந்தர்ப்பங்களால் சிவகார்த்திகேயனுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்துவிட்டது. அடுத்ததாக சிவகார்த்திகேயனுக்கு வெற்றி படமாக கை கொடுத்த டான் படத்தின் இயக்குனர் மற்றும் எஸ் கேவின் நண்பருமான சிபி சக்கரவர்த்தியுடன் கூட்டணியில் இணைந்திருக்கின்றார். அந்த வகையில் எஸ் கே இருபத்தி நான்காவது படத்திற்கு சம்மதம் தெரிவித்திருக்கின்றார். இதில் அவருக்கு ஜோடியாக ராஷ்மிகா மந்தனா நடிக்கின்றார். இது சம்பந்தமான கதைகளும் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கிறது. இதில் முக்கியமான கதாபாத்திரத்தில் எஸ் ஜே சூர்யா கமிட் ஆகி இருக்கின்றார். இந்த படத்தின் படப்பிடிப்பு அடுத்த ஆண்டு துவக்கத்தில் நடைபெற இருக்கிறது. இதனை அடுத்து விஜய்க்கு காட் படத்தை கொடுத்த வெங்கட் பிரபுவுடன் sivakarthikeyan இருபத்தைந்தாவது படத்தில் நடிப்பதற்கு கமிட் ஆகி இருக்கிறார். இந்த படத்தின் கதையானது வெங்கட் பிரபு ஸ்டைலில் ஜாலியாகவும் எஸ்கேவுக்கு ஏத்த மாதிரி காதல் ஆக்ஷன் காட்சிகளோடு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தின் அறிவிப்பு காட் படம் ரிலீஸ் ஆன பிறகே வெளியாகும். அடுத்ததாக சூர்யா தவறவிட்ட வாய்ப்பான புறநானூறு படத்தில் எஸ்கே அவருடைய இருபத்தி ஆறாவது படத்திற்கு சம்மதம் கொடுத்திருக்கின்றார். அந்த வகையில் சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயனின் திருப்புமுனை படமாக இந்த படம் நிச்சயமாக வெற்றி படமாக அமையப் போகிறது. இவர் இயக்கத்தில் சூர்யா நடிக்கப் போகிறார் என்றால் அதற்கான கதைகள் தரமாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த கதையில் தற்போது எஸ் கே நடிக்கின்றார் என்றால் நிச்சயம் ஒரு சம்பவத்திற்கு தயாராகத்தான் இருக்கும். அப்படி தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களை கைவசம் வைத்துக் கொண்டு பிஸியாக நடித்து வரும் sivakarthikeyan சைலண்டாக லோகேஷ் இயக்கத்தில் ரஜினி நடித்து வரும் கூலி படத்திலும் முக்கியமான கேரக்டரில் நடித்து வருவதாக பேச்சுவார்த்தைகள் அடிபடுகிறது. ஏற்கனவே சிவகார்த்திகேயனுக்கு மிகப்பெரிய கனவே ரஜினியுடன் நடிக்க வேண்டும் என்பதுதான். அந்த வகையில் இந்த படத்தின் மூலம் அந்த கனவையும் நிறைவேற்றும் விதமாக தூண்டிலை போட்டுவிட்டார். இப்படி ட்ரெண்டிங்கில் இருக்கும் இயக்குநர்கள் எல்லாம் பழைய ஹீரோக்களுக்கு குட் பை சொல்லிவிட்டு sivakarthikeyan பக்கம் திரும்பிவிட்டார்கள் என்றால் இனி எல்லாமே வெற்றிதான்.